சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்று சொல்லும் பொழுது எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்கள் வெள்ளமிட்டு வழிந்தோடக்கூடியது. அதுலேயும் குறிப்பா சௌலபியம் சௌசீல்யம் இந்த ரெண்டு விஷயத்தை பிரதானமாக்கி பெரியோர்கள் பேசுவது உண்டு. அதற்கு சுவாரஸ்யமாக அர்த்த விசேஷத்தை சொல்லும் பொழுது உபன்யாசகர்கள் ஜயதி தேதிகம் கிருஷ்ணா ஜன்மனா விரஜா ஸ்ரயத இந்திரா கிருஷ்ணா சஸ்வதத்ரஹி என்று கோபிகா கீதத்தில் உள்ளதான ஒரு ஆச்சரியமான அர்த்த விசேஷத்தை காண்பிப்பார்கள். ஹே கிருஷ்ணா, உன்னுடைய அவதாரத்தினாலே, உன்னுடையதான அவதார விசேஷத்தினாலே இந்த திருவாய்ப்பாடி என்பது ஜெயதி. முக்கூர் ஸ்ரீ அழகியசிங்கர் சாதிப்பது உண்டு. கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு கேட்டா கிருஷ்ணன் அவதாரம் பண்ணினதுனால கீழ்வானமான பிரகிருதி மண்டலம் பிரகாசிக்கிறது, பரமபதம் அது இருளாய் இருளடைந்து விட்டது என்று முக்கூர் அழகியசிங்கர் சாதிப்பார். ஹே கிருஷ்ணா தே ஜன்மனா விரஜா ஜெயதி, உன்னுடைய அவதாரத்தினால, உன்னுடைய அவதார விலட்சணத்தை வைலட்சண்யத்தினால இந்த விரஜம் என்று சொல்லக்கூடியதான பிரகிருதி மண்டலமே அது விளங்குறது அப்படின்னார். இப்ப பெருமாள் எங்க இருக்கான்? எம்பெருமான் எங்க இருந்தானோ அந்த இடத்துல பிராட்டி இருப்பா. அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா, பிராட்டியினுடையதான ஸ்ரீ சுக்தி, பிராட்டி சொல்லக்கூடிய வாக்கியம் இது. அப்பா சூரியனை விட்டு எப்படி தேஜஸானது பிரியாதோ அந்த மாதிரி ராமனை விட்டு நான் பிரிய மாட்டேன். பிரபாவான் சீதையா தேவ்யா என்று சுவாமி தேசிகனை விட்டு நான் பிரிய. அப்ப கிருஷ்ணாவதாரத்தை பெருமாள் இங்க அவதாரம் பண்ணினா பிராட்டி எங்க இருக்கா அப்படின்னு கேட்டார். ஸ்ரயத இந்திரா கிருஷ்ணா சஸ்வதத்ரஹி, செல்வச் சிறுமீர்கான்னு பேரு இவாளுக்கு, நேரிழையீர்னு பேரு, நீங்காத செல்வம் நிறைந்துன்னு ஒரு மங்களாசாசனம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? லக்ஷ்மி கடாட்சம். ஒருவன் உலகத்தில் பிரகஸ்பதியாக புகழப்படுவதற்கும் வனஸ்பதி என்பதாக மரமாக நிற்பதற்கும் யாரு காரணம்? அந்த பிராட்டியினுடைய அருள் பார்வைதான் காரணம் என்று கூரத்தாழ்வார் மொழிவார். மொழியை கடக்கும் பெரும்புகழ் ஆன் கூரத்தாழ்வார் மொழிந்த வார்த்தை இது. அத்தகையதான அந்த வார்த்தையின் பொருளை பார்த்தோம் என்றால் பிராட்டியினுடைய கடாட்சம் தான் காரணம். அப்ப எம்பெருமானுக்கே அவளுடைய கடாட்சமானது பெரும் பெருமையை அளிக்கக்கூடியது. அப்படி இருக்கோ இல்லையோ, அப்படி இருக்கோ இல்லையோ. அதனால இது சீர்மல்குமாய்ப்பாடி மட்டுமல்ல, ஸ்ரீமல்குமாய்ப்பாடி என்பர் பெரியோர். எதுக்காக இவ்வளவு தூரம் சுத்தினேன்றது புரியுறது இப்ப. சீர்மல்குமாய்ப்பாடி என்பது ஸ்ரீமல்குமாய்ப்பாடி, ஸ்ரயத இந்திரா சஸ்வதத்ரஹி என்று அந்த மகாலட்சுமி தாயார் நித்யஸ்ரீ நித்தியமங்கலமாக வசிக்கக்கூடிய க்ஷேத்திர விசேஷம் என்று ஆண்டாள் கொண்டாடுகிறார்.